பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தை 4. ஏனெனில் கடவுளிடமிருந்து பிறக்கும் அனைத்தும் உலகை வெல்லும். உலகை வெல்வது நம் நம்பிக்கையே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, நான் பெற்றுக்கொண்ட அதே மகிழ்ச்சியை நீங்களும் பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களுக்காக நற்கருணை நாதரிடம் நான் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் மன்றாடுகின்றேன். நாம் தொடர்ந்து ஒருவருக்கொருவர் ஜெபிப்போம். உண்மையிலே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நமது வாழ்நாள் மிகவும் குறுகியது என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த குறுகிய காலகட்டத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கின்றன, போட்டி பொறாமை இருக்கின்றன, யார் வெற்றி பெறுவார் என்கின்ற ஒரு எண்ணம் வருகின்றது. நான் இந்த பாடத்தை எடுத்து படித்தால் நான் அதிக மார்க்கு பெற்று நல்ல ஒரு வேலைக்கு போவேனா, ஒரு முதன்மையான இடத்திற்கு வருவேனா என்கின்ற ஒரு எண்ணமெல்லாம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கின்றார். உலகை வெல்வது எது என்று கேட்கின்றார். இந்த உலகத்தை வெற்றி கொள்ள வேண்டுமே என்றால் நம்மிடம் ஒரு கருவி இருக்க வேண்டும். அந்த கருவி என்ன என்றால் அது நம்மளுடைய ஜெபம். நீங்கள் எந்த ஒரு மனிதனையும் வெற்றி கொள்ள வேண்டுமே என்றால், ஒரு விளையாட்டில் வெற்றி கொள்ள வேண்டுமே என்றால், படிப்பில் முதன்மையான இடத்திற்கு வர வேண்டுமே என்றால், முதல் மார்க் எடுக்க வேண்டுமே என்றால், வேலைக்கு போகக்கூடிய நேரத்திலே அங்கு நடக்கக்கூடிய நேர்முக தேர்வில் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமே என்றால், வேலை செய்த இடத்திலே நீங்கள் உயர்த்தப்பட வேண்டுமே என்றால் உங்களுக்கு துணை தேவை. அந்த துணை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக இருக்க வேண்டும். அவரை நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே உங்களோடு நீங்கள் அழைத்து செல்லக்கூடிய வேளையிலே செல்கின்ற இடமெல்லாம் உண்மையிலும் உண்மையுமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். பிரியமானவர்களே, அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் நீ செய்து முடிப்பாய் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது.
நம்மளுடைய செயல்கள் என்றால் நமது நடத்தைகள், நாம் போகக்கூடிய பாதைகள், படிக்கக்கூடிய பாடங்கள், நமது தொழில்கள், வேலை வாய்ப்புகள், நம்முடைய குடும்பம், நம்முடைய சகோதர சகோதரி, கணவர், மனைவி, குழந்தைகள் மற்றும் நம்முடைய தாய் தகப்பன் எல்லோரையும் ஆண்டவருடைய கரத்தில் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய செயல்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் ஆண்டவருடைய பெயர் மகிமைப்பட வேண்டும், ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து செயலாற்றக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நீங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெற முடியும். நீங்கள் உலகத்தை கூட வெற்றி கொள்ள முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஏனென்றால் ஒரு படை வீரரை போல படைகளின் ஆண்டவராய் இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வரும் பொழுது, நம்மோடு இருக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர் நம்மை ஏற்றுக்கொள்வார். உண்மையிலும் உண்மையுமாக அவர் நமக்கு வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி தருவார். அந்த வெற்றியிலே வெற்றியை பெற்றுக்கொள்ள நீங்களும் கடினமாக உழைக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பமாய் இருக்கின்றது. பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வாறு இந்த உலகத்தை வென்றார். 40 நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்தார். தன்னுடைய அந்த பொது பணியை அவர் ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவருக்கு முன்பாக சென்று தனிமையான ஒரு இடத்திலே, பாலை நிலத்திலே அவர் ஜெபம் செய்து கொண்டு இருந்தார். 40 நாட்களும் ஜெபம் செய்த பிறகு அவரை சோதிக்கக்கூடியவன் வந்து சோதித்தான். அந்த சோதனையில் அவர் விழுந்து விடாதபடி கடவுளுடைய வார்த்தையை கொண்டு அவனை வெற்றி கொண்டார். அவர் வெற்றி பெற்ற பிறகு தன்னுடைய சீடர்களை தேர்ந்தெடுத்தார். செல்கின்ற இடமெல்லாம் அற்புதத்தை செய்தார். கண்ட மக்களை குணப்படுத்தினார். ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்தார். கடைசியாக இந்த உலகை வெற்றி கொள்வது அவரால் மட்டும்தான் முடியும் என்பதை அவர் அறிந்திருந்தபடியினால் அந்த கல்வாரி சிலுவையிலே தன்னையே தான் அவர் ஒப்பு கொடுத்தார். தன்னையே முழுவதுமாய் அர்ப்பணித்து அவர் அந்த நாளிலே தகன பலியாய் நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்து ஆண்டோடைய வலப்புறத்தில் அமர்ந்து பரிந்து பேசிக் கொண்டு இருக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் வாசித்து பாருங்கள். மத்தேயு 4வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் 40 நாள் இரவும் பகலும் நோன்பிருந்தார், அதன் பிறகு பசியுற்றார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்களும் ஆண்டோடைய சமூகத்திலே உங்களுடைய தயாரிப்பிற்கு முன்பாக நீங்கள் இருந்து ஜெபியுங்கள். ஏதாவது ஒரு காரியத்தில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும், ஒரு தொழிலை தொடங்குகிறீர்கள் என்றீர்கள் என்றால் முதலில் நீங்கள் உங்களுடைய தனி ஜெபத்தில் இருங்கள். அதன் பிறகு குருக்களை கூப்பிடுங்கள், நீங்கள் மந்திரியுங்கள், அதை தொடங்க சொல்லுங்கள். உண்மையிலே ஆசீர்வாதமாய் இருக்கும். எனவே தான் நம்முடைய வெற்றிக்கு ஒரு தயாரிப்பு தேவை. இந்த உலகத்தில் வாழும் பொழுது எல்லாவற்றிற்கும் ஒரு தயாரிப்பு தேவைப்படுகின்றது. ஒரு உணவை நாம் இந்த நாளிலே சமைக்கிறோம் என்றால் அதற்கு ஒரு தயாரிப்பு தேவை. நல்ல ஒரு கறி நாம் வைக்கிறோம் என்றால் அதற்கு முன்பாக ஒரு தயாரிப்பு தேவை. அதே போல் இந்த உலகத்தில் வாழ நாம் நம்மை தயாரித்துக் கொள்வோம். அப்பொழுதுதான் இந்த உலகத்தை வெற்றி கொண்டு மறு உலகத்திற்கு செல்லும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருந்து நம்மை அரவணைத்து, என் மகனே மகளே என்னோடு நீ கடந்து வா என்று சொல்லி அவர் நம்மை அழைத்து செல்ல முடியும். அன்பார்ந்தவர்களே, ஏன் ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார் இந்த உலகத்தை வெல்வது எப்படி என்றும்? அவர் உங்களுடைய ஆத்துமா மீது கரிசனை கொண்டு இருக்கிறபடியினால், விலை மதிப்புள்ள அவருடைய இரத்தத்தினால் அவர் மீட்டு ரட்சித்தபடியினால் உங்களை இந்த நாளிலே அவர் உங்களோடு பேசி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். எனவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் என்னோடு இணைந்து சில மணி துளிகள் ஜெபிப்பீர்களாம். இப்பொழுது நாம் அனைவரும் ஒரே குடும்பமாய் இணைந்து நற்கருணை நாதரிடம் நாம் ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த நாளிலும் கூட இந்த உலகை வெல்வது எப்படி, இந்த உலகை வெல்வது எது என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த உலகை வெல்வது உம்மால் மட்டுமே தான் முடியும் தகப்பனே. நாங்கள் அனைவரும் பலவீனமானவர்கள். நாங்கள் இந்த உலகத்தில் பாவத்தோடு வாழுகின்றோம். பாவ சுமை எங்களை அழுத்தும் பொழுதும் உம்மை நோக்கி கண்ணீர் விட்டு கதறுகின்றோம். அந்த நேரத்திலே உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், எங்களுடைய நடத்தையை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எல்லாவற்றையும் வெற்றியுடன் செய்து முடிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. அநேக முறை உம்மை தேடாதபடி இருந்த நாட்கள் உண்டு. அநேக முறை உம்மை நாடாதபடி எங்களுடைய சொந்த முயற்சியில் அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு. அதற்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. நீர் எங்களுக்கு தேவை அப்பா. உமது அரவணைப்பு தேவை ஆண்டவரே, உமது பிரசன்னம் தேவை ஆண்டவரே, உமது வல்லமை தேவை ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் வெற்றி கொண்டு நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்போம். தகப்பனே, தொடர்ந்து உமது பிரசன்னத்தினால் எங்களை தாங்கிக் கொள்வீராக. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் உலகை வெற்றி கொள்ள முடியும். அதற்கு ஆண்டவருடைய துணை உங்களோடு இருந்தால். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.